சென்ற நூற்றாண்டின் பெருமை தரும் தமிழ் கவிஞர்களுள் ஒருவர் கவிஞர் kannadhasan. அவர் வாழ்க்கையில் அனைத்தையும் கண்டவர். கடவுள் இல்லை என்று நாத்திகம் பேசினார். பிறகு கடவுள் அனுபவத்தை தானே நேரில் பார்த்ததாக கூறினார். இதை நான் சொல்லவில்லை, அவரே சொல்கிறார். இப்படி சுயசரிதம் என்னும் கவிதையில். ஆசை, வெட்கம், அச்சம், துன்பம், பாசம், பற்று, பதவி, உதவி, காதல், கடமை, கவனம், மறதி, ஈதல், பெறுதல், ஏற்றம், இரக்கம், எத்தனை எத்தனை படிகளில் ஏறி இத்தனை வயதை எட்டிவிட்டேன் நான். கடவுளை ஒரு நாள் கல்லென்றவனும், கல்லை ஒரு நாள் கடவுள் என்றவனும், உண்டென்றதனை இல்லை என்றவனும், இல்லை என்றதனை உண்டென்றவனும் உயர்வரும் தரணியில் ஒருவன் ஒருவனே. அவன் நானே என்பதை நன்றாய் அறிவேன். ஆற்றிலும் குளித்தேன், சேற்றிலும் குளித்தேன், காற்றிலும் பறந்தேன், கல்லிலும் நடந்தேன், ஊற்றுப் புனலினில் ஒளியினை கண்டேன், மாற்றுப் பொன்னிலும் மாசினை பார்த்தேன். பார்த்தது கோடி, பட்டது கோடி, சேர்த்தது என்ன, சேர்த்தது என்ன? சிறந்த அனுபவம். காலம் வரும் முன் காலனும் வரும் முன், காணும் உறவினர் கதறியே அழும் முன், ஆழம் விழுதாய் ஆயிரம் விழுதுகள் எழுதி எழுதி என்னையான் ரசிப்பேன். யானே யானாய் எனக்குள் அடங்கினேன். வானும் மண்ணும் என் வாழ்வை என் செய்யும், வானும் மண்ணும் என் வாழ்வை என் செய்யும்.